இனிய மாலை வணக்கம். கோழிங்களை சாயந்தரம் தான் கூண்டுலேருந்து திறந்து விடுறோம். ஏன்னா இப்போ தான் மஞ்சள் நடவு பண்ணியிருக்கோம், வெங்காயம் வச்சுருக்கோம். எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கோழிங்க போய் சீச்சு விட்ருவாங்க. ஆனால் கோழிகளும் எங்களுக்கு தேவை. அவங்க வந்து பூச்சிகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க, பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆளுங்க அவங்க. அதனால அவங்கள டைமிங்காக திறந்து விட்டு அவங்கள மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்போம். தோட்டத்துக்குள்ளேயும் அவங்க போயிடுவாங்க. பட்டு வந்து சீச்சு விடாமல் பார்த்துக்கணும். நம்ம எரு குப்பையில் சீச்சு விட்டுட்ருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சொரச்செடியை தொட்டியில் வளர்த்து இதில் கொண்டு வந்து நடவு பண்ணுறோம்.
எரு கொஞ்சம் போடணும்.
ஏன்னா எங்கள் செம்பூத்து பறவை என்ன பண்ணுச்சு, நோண்டி நோண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு எல்லாத்தையும். அதனால தொட்டியில் வச்சு தொட்டியிலேருந்து கொண்டு வந்து ஒரு 3 இலை விட்டதும் இதில் நட்டாச்சு. நட்டுட்டு அதுக்கு ஒரு கொம்பும் அக்கா வந்து அப்புறமா வந்து கொம்பு கொண்டு வந்து நடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரே குழியில் இந்த மூங்கில் கொம்பையும் வச்சு நட்டு அது ஏறுறதுக்கு வச்சுட்டாங்க. மேலே வந்து சொரக்காய் கொடி உன்னப்பாரு என்னப்பாருன்னு சொல்லி படர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில இடங்களில் கொம்பு இல்லாதனால கொம்பு வச்சு அவங்க படர்ந்து போகிறதுக்கு ஏதுவாக வச்சுருக்கோம். மற்ற அப்டேட் அப்புறமா.